Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி chinna marumagal serial இல் இன்றைய எபிசோடை பார்க்கலாம். லேபில் டெஸ்ட் பண்ணதும் அதில் மயக்க மருந்து இருக்குன்னு தெரிஞ்சதும் கருப்புக்கு ஃபோன் பண்ண ஃபோன் தண்ணியில் விழுந்து ஒர்க் ஆகாமல் போனதுனால கருப்புக்கு விஷயத்த லேப்காரவங்களால சொல்ல முடியல. சரி, ரொம்ப அவசரம்னு சொன்னார், நாமே நேரில் போய் சொல்லலான்னு சொல்லிட்டு லேப்காரர் வராரு. கருப்பு பைக்கில் வெளியே போக லேப்காரர் ராஜாங்கத்தோடைய கேம்பஸ்குள்ளே வர சரியாக இருக்குது. அடுத்து வீட்டில் யாருன்னு லேப்காரர் கூப்பிட்டா நம்ம சனியம் வருது. சாரிப்பா, சாவித்திரி வராங்க. என்ன விஷயம்னு கேட்டால் இந்த பையன் கேட்க பற்றின மொத்த கதையும் சொல்லிடுறான். அத்தாடி, இந்த விஷயம் வீட்டில் உள்ள மற்றவங்களுக்கு தெரிஞ்சால் நம்ம டங்கு வர அத்து வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாங்களேன்னு அந்த லேப்காரன்ட்ட கெஞ்சி இந்த ரிப்போர்ட்டை பற்றி கருப்பிட்ட சொல்லாதன்னு சொல்லி 4 பவுன் வளையல கொடுக்குறாங்க. அவன் பிகு பண்ணிட்டு வாங்க மாட்டேன்னு சொல்கிறான். அப்புறம் சாவித்திரி கெஞ்சி கெதறி 10 பவுனுக்கு மேலே கொடுத்துட்றாங்க. 10 பவுனுக்கு மேலே வாங்கிட்டு ரிப்போர்ட்டை மாற்றி சொல்கிறதா சொல்கிறான். இந்த டைமில் கருப்பு அங்கே வர, என்ன பண்ணி லேப்காரன் தானே, இங்கே என்ன விஷயமா வந்தேன்னு கேட்டால், அண்ணன் நீங்கள் கொடுத்த கேக்கு நல்ல கேக்கு தான், மயக்க மருந்தெல்லாம் இல்லைன்னு கூசாமல் புளிக்கிட்டு அங்கேருந்து போயிடுறான். இதை கேட்ட சாவித்திரி நிம்மதி பெருமிச்சு விட, என்ன இப்படி ஆயிடுச்சே, இனி என்ன பண்ணுறதுன்னு கருப்பு யோசிக்கிறாரு.